நீர்கொழும்பை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் வவுனியா கூமாங்குளம் மற்றும் கனடா பிராம்டன் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த Puwaneswary Appakkutty அவர்கள் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் ராசையா யோகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற அப்பாக்குட்டி அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற இ விஜயேஸ்வரன், இ சோதிலிங்கம், ச விஜயலட்சுமி, சு குமுதமலர், இ சிவபாலன், க ஸ்ரீதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், மு கலாவதி, அ சுரேஷ்குமார், ச ஜெகதீஸ்வரி, அ ஜெகதீஸ்வரன், க விக்னேஸ்வரி, சோ கலாஜோதி, அ மணிவண்ணன், அ மதன்ராஜ், நீ அபிராமி ஆகியோரின் அன்பு தாயாரும், மூர்த்தி, மாலா, சந்திரகுமார், மக்தா, கதிர்காமநாதன், சொர்ணலிங்கம், யாழினி, நிதர்சன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், மதுரா, கௌதமன், சுஜிக்குமார், அக்ஷயா, அரணிகா, நர்முகின், நிதர்ஷா, நிதர்சன், சரண்யா, கிருத்திக், ரக்ஷனா, ரஸ்வின், ஜனந்தன், சினோவி, விஷாலி ஆகியோரின் அன்பு பேத்தியும், கிருஷிக், யுவர்ணிகா, கிருஷ்ணிகா, தஸ்விந்த் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.